கூட்டம் காணிக்கிறது அவருக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. கூட்டம் எல்லாம் ஓட்டு இல்லை. சினிமா நடிகர் வந்தா கூட்டம் வரும். சரத்குமாருக்கும் ராதிகாவுக்கும் திருமங்கலத்துல வராத கூட்டமா? விஜயோட போக்கும் சைனைட் சாப்பிடக்கூடிய போக்குல தான் vijay போயிட்டு இருக்கிறாரு. விஜய்க்கு மக்கள் மத்தியில சத்யம் தேட்டரை கமலஹாசனுக்கு மன்மதம்பு படத்துக்கு udhayanidhi stalin கொடுக்கும்போது நீங்க காவலன் படத்துக்கு தரலைன்னு கோவப்பட்டு, அது பிறகு திடீர்னு வேலாயுதம் படத்துல எம்ஜிஆர் ரசிகர் நீங்க ஜெயலலிதா பார்த்தாங்க, என்னமே ஒரு எம்ஜிஆர் பேரை சொல்லி நம்ம ஓட்ட திருடதுக்கு வராரு, உங்களுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைன்னு நொறுக்கிட்டாங்க, அடி அடின்னு அடிச்சாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? அப்ப மிஸ்டர் சம்பத் மிஸ்டர் சிவாஜிங்கிறது மிஸ்டர் விஜய்க்கும் பொருந்தும். எந்த கொள்கையும் அவருக்கு கிடையாது. பல கலர் மாறக்கூடிய ஒரு பச்சோந்தி vijay. அடுத்தாப்புல கள்ளக்குறிச்சிக்கு நீங்க சாராய சாவுக்கு போனீங்க, அது விக்கிரவாண்டிலையும் நீ உங்களுக்கு செல்வாக்கு இல்லைன்னு நிரூபணம் ஆயிட்டு.
F T politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மூத்த அரசியல் திறனாய்வாளர் ravindran duraisamy sir இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் கோவல்.
சார், vijay அவர்களோட அரசியல் வருகையிலிருந்து நிறைய நேர்காணல்கள் நம்ம ரெண்டு பேரும் எடுத்திருக்கோம் சார். அதாவது அவரோட கட்சி அறிவிப்பு, கொடி அறிவிப்பு, அதுக்கப்புறம் வந்து நான் இப்போ கடைசியாக வந்த அவரோட மாநாடு அறிவிப்பு வரைக்கும் நம்ம நிறைய பேசியிருக்கோம் சார். இதில் எனக்கு அடுத்தது என்னென்னா, இப்போ வந்து இந்த periyar அவரோட பிறந்தநாள் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அவர் வந்து அந்த periyar திடலுக்கு போய் யாருமே எதிர்பார்க்காத போது அவருக்கு மரியாதை செலுத்தினார். நிறைய கட்சி தலைவர்கள் மரியாதை செலுத்தினார். ஆனால் இவர் வந்து அந்த இதுக்கு போனது வந்து நிறைய பெருசாக பேசப்படுது சார். அதுக்கு என்ன சார் காரணம்? அதனோட உங்களோட முதல் கருத்து என்ன சார்?
கூட்டம் காணிக்கிறது அவருக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. கூட்டம் எல்லாம் ஓட்டு இல்லை. சினிமா நடிகர் வந்தா கூட்டம் வரும். சரத்குமாருக்கும் ராதிகாவுக்கும் திருமங்கலத்துல வராத கூட்டமா? அது சித்தி சீரியல் ராதிகாவுக்கு என்ன கூட்டம் வந்தது? சரத்குமார் வந்து விஜயோட ரசிகர் பலம் குறைவுனாலும் கூட நாட்டாம சூரியவம்சம் நட்புக்காக எல்லாமே டபுள் ஹீரோ வாட்டு எங்கள் வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் மாதிரி படங்களெல்லாம் கொடுத்த ஒருத்தர். அவரு திருமங்கலத்துல போய் நின்று கூட்டம் சார்ந்து ஓட்டு என்ன வந்தது? கொள்கையை சொன்ன மதுசூதன பெருமாள் பறக்கையில் உள்ள இந்து முன்னணியில இருந்து தனி இந்து வாழ்வுரிமை இயக்கம் ஆரம்பிச்சவர் அங்கே போய் சொன்னார், அரசியல் கட்சிகள் கிறிஸ்தவ முஸ்லீம் பிரச்சனைகளுக்கு ஓடோடி வரும் அரசியல் கட்சிகள் இந்த பிரச்சனையில் மௌனம் என்னன்னு கேட்டார். ஒரு ஆயிரம் பேராவது ஒரு இஷ்யூவை சொல்றாருன்னு ஓட்டு போட்டாப்புல. சரத்குமார் எம்ஜிஆருக்கு நாடியில விட்டு இருக்கு, எனக்கு நாடியில விட்டு இருக்கு, எம்ஜிஆருக்கு திண்டுக்கல் மாதிரி எனக்கு திருமங்கலம்னாரு. தேருமா? நானே சொன்னேன் சைனைட் சாப்பிட்றது மாதிரி என்ன. அதுதான் விஜயோட போக்கும் சைனைட் சாப்பிடக்கூடிய போக்குல தான் vijay போயிட்டு இருக்கிறாரு. விஜய்க்கு மக்கள் மத்தியில ஒரு விஜயகாந்துக்கு இருந்தது இல்லையா, ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாடு இருந்தது. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்த நல்லடான்னு ஆரம்பிச்சாரு. போராடடா வாழேந்தடான்னு. தமிழ்நாடு ஃபுல்லா ஆர்கனைஸ் பண்ணாரு. ஒரு இருபது சட்டமன்ற தொகுதி தவிர ஒரு இருநூறு தொகுதிக்கு மேல அன்னைக்கு திமுக அணி, அண்ணா திமுக அணி, திமுக அணி, திமுக, காங்கிரஸ், பாமக, சிபிஎம், சிபிஐ, அண்ணா திமுக அணி, அண்ணா திமுக, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இந்த ரெண்டு அணி தவிர மற்ற மூணாவது கட்சியா விஜயகாந்த் தான். பாஜக மட்டும் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல நான் சொன்னேன் இல்லையா, ஐயா தாணுலிங்க நாடார் உழைப்புல வந்தது இந்த நாடார்கள் ஆல் அதர் ஃப்ரெண்டா bjp, அவங்க மூணாவதுன்னு வந்துட்டாங்க. ஒரு அஞ்சாறு தொகுதியில கிருஷ்ணசாமியோட புதிய தமிழகம் யானை சின்னத்துல மூணாவதுன்னு வந்துடுச்சு. அதுக்கு பிறகு எர்ணாவூர் நாராயணன் அவர் ஜேடியு சின்னல சின்னத்துல அம்பாசமுத்திரம் நின்னாரு. அப்புறம் ஃபார்வர்ட் பிளாக் ஒரு ரெண்டு தொகுதியில. இவர்கள் தவிர்த்து ஒரு இருநூற்றி பத்து தொகுதியில மூணாவது ஆள் கிடையாது. மூணாவது விஜயகாந்த் வந்தாரு. அவர் வந்து எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கு எடுத்தாரு. அவர் வந்து வரதுக்கு முன்னாடி ஒரு குழப்பமான நிலைப்பாடோ ஒரு சந்தர்ப்பவாத அரசியலோ பண்ணவர் அல்ல. vijay வந்து சந்தர்ப்பவாத அரசியலில் மன்னன். சந்தர்ப்பவாத அரசியலில் vijay மன்னன். மார்க்கெட்டிங் கிங் vijay சந்தர்ப்பவாத அரசியலில் மன்னன். எப்படி சந்தர்ப்பவாத அரசியல்னா என்ன நீ vijay சந்தர்ப்பவாத அரசியல் சொல்றிய, எதை வச்சு சொல்ற? ஈழத்தமிழர்கள் கொண்டு குவிக்கப்பட்டு கொடுத்த போது தன்னோட சினிமா பாப்புலாரிட்டியை மையமா வச்சு காங்கிரஸ் தனக்கு ராஜ்யசபா இடம் தரமாட்டார்களா, இளைஞர் காங்கிரஸ் இடம் தரமாட்டார்களா என்று ராகுல் காந்தியை சந்தித்தவர். நல்ல செய்தி வரும் என்று தினமலர் பேட்டி கொடுத்தார் ஐயா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். அப்பொழுது இது நான் சொல்வது உண்மைதானே, நடந்த விஷயம் தானே. அப்ப உங்கள் நோக்கம் என்ன? உங்களுக்கு உங்க சினிமா பாப்புலாரிட்டி வச்சு ஒரு ராஜ்யசபா சீட்டை தட்டி தூக்கிறணும் காங்கிரஸ் கிட்ட, இதுதானே உங்க நோக்கம். அப்ப இது சந்தர்ப்பாதம் இல்லாம வேற என்ன? முழுக்க சந்தர்ப்பவாதம். பட் ராகுல் காந்தி உங்களை தட்டி விட்டுட்டாரு. தட்டி விட்டதோட விளைவு நீங்க பிழைச்சிக்கிட்டீங்க, அவ்வளவுதான் சினிமாவில். அடுத்த உங்க சந்தர்ப்பவாதம் என்ன வருது? தயாநிதி மாறன் கூப்பிட்டாருன்னு ஸ்டாம்ப் வெளியீட்டு விழாவுக்கு திமுக சார்பா அந்த காலகட்டத்தில் நீங்க போனீங்க. அப்ப சரத்குமார் அந்த கட்சியில இருக்கும்போது அவரு நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாரு. அவரு திமுக விட்டு வெளியே வர்றதுக்கு உங்களை மதிச்சுக்கிட்டு சரத்குமார திமுக தரப்பு மதிக்கலைங்கும் போது அவர் வெளியே வந்தாங்க. அப்படிதான் அவங்க நினைப்பாங்க, நீங்க வெளியாளு, சரத்குமார் உள்ள இருக்க போட்டியாளர், அவரை வெளியே அனுப்புறது தானே அவங்க அரசியல் பண்ணுவாங்க. கரெக்டா பக்காவா ஸ்கெட்ச் போட்டு அவங்க அனுப்பிட்டாங்க. அதுக்கு நீங்க துணை போனீங்க. சத்யம் தேட்டரை கமலஹாசனுக்கு மன்மதம்பு படத்துக்கு udhayanidhi stalin கொடுக்கும்போது நீங்க காவலன் படத்துக்கு தரலைன்னு கோவப்பட்டு அதிமுக ஆதரிச்சிங்க. அப்ப நீங்க அதிமுக ஆதரிச்சது காரணம் என்ன? உங்க சுயநலம், உங்க சுயநலம். அப்புறம் அனில் போல உதவுதாட்டு எம்ஜிஆர் அறுபத்தி ஏழு மாதிரி எஸ் ஏ சந்திரசேகர் பேட்டி கொடுத்தாப்புல. ஜெயலலிதா அண்ணாவா, ஜெயலலிதா அண்ணாவா, அப்படி என்ன சொன்னாலும் காமராஜன் தலைவர் அண்ணா என் வழிகாட்டின்னு சொன்னாலும் பெருந்தன்மையா பார்த்து பொறுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு அடிச்சாங்க, நொறுக்குனாங்க. தலைவா படத்தை டைம் டு லீடுங்கிறத நொறுக்கிட்டாங்க. அடுத்தாலும் நீங்க அதுலயும் சந்தர்ப்பவாதம் பண்ணீங்க. நீங்க வந்து எம்ஜிஆர் அண்ணன் சிவ அண்ணன் ரஜினி ரசிகர்னு எல்லா படத்துலையும் சொன்னீங்க. அதுல கொஞ்சம் மினிமம் கேரண்டியை கொஞ்சம் ஏத்திக்கிட்டீங்க. அது பிறகு திடீர்னு வேலாயுதம் படத்துல எம்ஜிஆர் ரசிகர் நீங்க. ஜெயலலிதா பார்த்தாங்க, என்னமே ஒரு எம்ஜிஆர் பேரை சொல்லி நம்ம ஓட்ட திருடதுக்கு வராரு, உங்களுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைன்னு நொறுக்கிட்டாங்க. அடி அடின்னு அடிச்சாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? உலகத்தை காப்பாற்றும் இரட்சகிய அம்மா தாயே என்னையும் காப்பாற்றம்மா. இதே போஸ்ட்ல நீங்க ஜெயலலிதாவுக்கு வீடியோ போட்டீங்களா இல்லையா? சந்திக்க முடியாம.
அப்போ உங்களுக்கு டைம் டு லீடு சந்தர்ப்பமா சந்தர்ப்பம் ஆகி போச்சு. ஜெயலலிதா பார்த்தாங்க, இது வேலைக்காகாது, இவங்க எதுவும் இல்லாம நம்ம கூட நெருக்கமா இருக்கதா காட்டுவாங்கன்னு பார்த்தாங்க. ஜெயலலிதா தலைவா படத்தை அடிச்சது அடிச்சதுதான், அது தப்பு, அது வேற விஷயம். நீங்க என்ன பண்ணீங்க? மோடியை போய் பார்த்தீங்க. எங்க கோயம்புத்தூர்ல போய் மோடியை போய் பார்த்தீங்க. எங்க அண்ணன் ரஜினிகாந்த மோடி தேடி வந்து பார்த்ததுக்கும் நீங்க மோடியை போய் பார்த்ததுக்கும் புரியாதவங்க தான் இந்த ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பாளர்கள், பாஜக எதிர்ப்பாளர்கள்னு சொல்லக்கூடியவங்க. அந்த மாதிரி ஆளுங்களை வச்சுக்கிட்டு நீங்க கும்மி அடிச்சுட்டு இருக்கீங்க, அது வேற விஷயம். பட் ஒருத்தர் ஒருத்தர் தேடி வந்து பார்க்கறதுக்கும் ஒருத்தர் வேற வழி இல்லாம ஒருத்தரை போய் காத்து கிடந்து பார்க்கறதுக்குள்ள வித்தியாசம் கூட தெரியாது இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக எதிர்ப்பாளர் கோஷ்டிங்களுக்கு. ஓகே, நீங்க போய் பார்த்தீங்க, என்னாச்சு? மோடியா லேடியான்னு கேட்டு ஜெயலலிதா அம்மையார் வந்து ஆறு சதவீத வாக்கு அதிகரிச்சுட்டாங்க. நான் சொல்றது உண்மையா பொய்யா? எஸ் ஏ சந்திரசேகர் ஐயா சொல்லுங்க, நான் சொல்றது உண்மையா பொய்யா ஐயா? உண்மைதானையா? vijay அவர்களை இதை நீங்க மறுக்க முடியுமா? உண்மைதானே? என்னை பற்றிய விமர்சனங்களை நீங்க வீர விக்னேஷ் யாதவ் வச்சு நியூஸ் செவன்ல பண்ணீங்க, periyar சரவணனை வச்சு ஒன்று ரெண்டு வெப்பில் பண்ணீங்க, என் நண்பர் ஜெயக்குமாரா ஜெய்சங்கர் ஒரு இடதுசாரி சிந்தனையாளர் அவரை வச்சு பண்ணீங்க, ட்விட்டர்ல அதுலலாம் என்னை பற்றி விமர்சனம் பண்ணீங்க. பண்ணுங்க, உரிமை. ஜனநாயக நாட்டில் உங்களுக்கு என்ன விமர்சிக்க பண்ணதுக்கு உரிமை இருக்குது, நான் மறுக்க வரல. ஆனா நீங்க மோடியை காத்து கடந்து பார்த்த பிறகும் ஜெயலலிதா அம்மையார் ஆறு சதவீத வாக்கு உயர்ந்தாங்கிறது உண்மைதானே? உண்மை நிலைமை தானே? சரி, அதுக்கு பிறகு நீங்க ஜெயலலிதா உயிரோடு இருக்கிறத வர அரசியல் பேசுனீங்களா? அரசியல் பேசுனீங்களா? ஆறு சதவீத ஓட்டு உயர்த்திக்கிட்டு உங்களை வெத்து வேட்டு செல்லாத நோட்டு விஜய்க்கு செல்வாக்கு இல்லைன்னு ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாயிரத்தி பதினாலுல நிரூபிச்ச பிறகு நீங்க அரசியல் பேசுனீங்களா? பேசல. அதுக்கப்புறம் நீங்க மெர்சல் படத்துல தமிழிசை அச்ராஜாவோட தப்பா ஹேண்டில் பண்ணதுல மெர்சல் படம் வந்து பாஜக எதிர்ப்பாளர்களால் உங்களுக்கு தூக்கிட்டு உங்க மார்க்கெட் ரேஞ்சு உங்க மதுரா ஜில்லா இந்த ரேஞ்சில இருந்து மெர்சல் உங்களை தூக்கி விட்டுட்டு. காரணம், தமிழிசையும் பொன்னாரும் அட்டுத்தனமா, தமிழிசையும் அச்ராஜாவும் அட்டுத்தனமா அந்த இதை ஹேண்டில் பண்ணது. ஹேண்டில் பண்ணக்கூடியவங்களை ஹேண்டில் பண்ணா ஈடில லாக் பண்ணி தூக்கி போட்டிருப்பாங்க. இது பஃபூன் மாதிரி ரெண்டு வாரம் காமெடியன் மாதிரி கிளவுன்ஸ் மாதிரி ஹேண்டில் பண்ணி அதை ஏற்றி விட்டாங்க. ஹேண்டில் பண்ணக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அவங்க ஹேண்டில் பண்ணா இடி வர லாக் பண்ணி விடுறதுக்கு தெரிஞ்சவங்க அவங்க. இது ஹேண்டில் பண்ண தெரியாத அட்டு கோஷ்டிங்க ஹேண்டில் பண்ணி பாஜக எதிர்ப்புல நீங்க மார்க்கெட்டிங்கை ஏற்றிக்கிட்டீங்க. அதுக்கு முன்னாடி தான் மோடியை போய் பார்த்தீங்க. அதுக்கு பிறகு திமுகவுக்குள்ள ஒட்டிக்கலான்னு பார்த்தா அவங்க உங்களை பக்கத்துல நெருங்க விடல, அப்பாயின்மெண்ட்டும் கொடுக்கல, எதுவும் பண்ணல. இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க எவ்வளவு இது மாறி இருக்கீங்க? உங்களை யார் கூட ஒப்பிடலாம்? சிவாஜி கூட ஒப்பிடலாம். சிவாஜி வந்து நடிகனுக்கு திமுகவில் சமூக இயக்கமான திமுகவில் இருந்தார். திருப்பதியில் போய் சாமி கும்பிட்டாரு. திமுக அரங்க கொள்கையை மாறிட்டாங்கன்னு விலக்கிட்டாங்க. அப்போ அவங்க அரசியல் களத்துக்குள்ள இல்லை. அப்புறம் அண்ணன் சிவாஜி என்ன சொன்னார்? பெரிய தீவிர சிவாஜி ரசிகன் தான், எங்கிருந்து வந்தால் சொர்க்கம் மாறி ஒரே நாளில் ரெண்டு படம் ரிலீஸ் பண்ணி சாதனை படைக்குது அண்ணன் சிவாஜியால தான் முடியும்லாம் ஆணித்தரமாக சொல்லுவேன். அந்த அளவுக்கு வெர்சல்டைல் ஆக்டர், இருமலர்கள் ஊட்டி வரணும்லாம் நம்ம அதை சொல்லுவேன். அதே மாதிரி விடிஞ்சா கல்யாணம் பாலைவன ரோஜாக்கள்னு மதிப்புக்குரிய சத்யராஜ் அவர்களும் ரெண்டு வெரைட்டியாக கொடுத்து ரெண்டு படங்கள் ஹிட்டாச்சு. அதெல்லாம் நம்ம சிவாஜியை புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு அரசியல் ரீதியாக சிவாஜி என்ன சொன்னார்? நடிகனுக்கு அரசியல் தேவையில்லை. ஃபர்ஸ்ட்ல தீகா தீகால வந்து வெளியேறிட்டாரு. அப்புறம் நடிகனுக்கு அரசியல் தேவையில்லை, நடிகனுக்கு அரசியல் தேவையில்லைன்னு சொன்ன ஒரு அப்புறம் கடைசியா என்ன பண்றாரு? பாதுகாப்புக்காக பெருந்தலைவர் காமராஜிடம் வந்தேன்னு சொல்றாரு. காங்கிரஸ்ல சேர்ந்தாரு, அப்ப பிரச்சாரம் பண்ணாரு. அதுக்கு பிறகு காங்கிரஸ் பிளவுல நடுநிலை வச்சாரு. அது பிறகு காமராஜ் இறந்த பிறகு காங்கிரஸ் பிளவுல இ காங்கிரஸுக்கு போனாரு. அது பிறகு தமிழக முன்னேற்ற முன்னணின்னாரு. அப்போ அவரோட டிராவல் என்ன? திமுக அரசியல் வேண்டாம், காங்கிரஸ், இ காங்கிரஸ், தமிழக முன்னேற்ற முன்னணி, ஜனதா தளம்னு சிவாஜிக்கு டிராவல் இருக்கு. சிவாஜிக்கு டிராவல் மாதிரி தான் இவர் விஜய்க்கு டிராவல் இருக்கு. சம்பத்துக்கு டிராவல் என்ன? திக, திமுக, தமிழ் தேசிய கட்சி, காங்கிரஸ். அப்போ உங்களுக்கு மிஸ்டர் சம்பத்துன்னே படம் எடுத்தாரு. ஸோ அப்போ மிஸ்டர் சம்பத் மிஸ்டர் சிவாஜிங்கிறது மிஸ்டர் விஜய்க்கும் பொருந்தும். எந்த கொள்கையும் அவருக்கு கிடையாது. பல கலர் மாறக்கூடிய ஒரு பச்சோந்தி விஜய். சிவாஜியும் அந்த மாதிரி தான் பல கலருக்கு போனார். நல்ல நடிகர், நல்ல மனிதர், அதெல்லாம் வேற விஷயம். அரசியல் நிலைப்பாடு அதுதான். periyar அண்ணன் மகன் சம்பத்தும் அந்த மாதிரி தான். சோவே மிஸ்டர் சம்பத்துன்னு ஒரு படத்தை எடுத்தாரு. ஸோ விஜய்க்கு இதுவும் ஒரு நிறம் கிடையாது. அவர் தமிழ் தேசியவாதியா, அதிமுக காரரா, திமுக காரரா, பாஜக அனுதாபியா, ராஜ்யசபா சீட்டுக்காக காங்கிரஸ் போனவரான்னா எவ்வளவு கலரை மாத்திட்டாரு. அவர் periyar இடத்துக்கு போறதுல என்ன இருக்கு? அவர் periyar இதுல போறதுல என்ன இருக்கு? ஒரு அரசியல் இதுல periyar லேபிள அவரும் பயன்படுத்த நினைக்கிறாரு. என்ன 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 ஓட்டம்? பாஜகவுக்கும் எனக்கும் தொடர்பு இல்லைன்னு காட்டுறதுக்கு போறாரு. இதை தாண்டி இதுல சொல்ல என்ன இருக்கு?
சார், இப்போ ரீசெண்டாக வந்து அவரோட அடுத்த படத்தோட ஒரு இரண்டு ஒரு அதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அவரோட படத்தோட அந்த vijay சிக்ஸ்டீன் படத்தோட போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க சார். அதில் அந்த போஸ்டரில் கூட வந்து ஒரு தீப்பந்தெல்லாம் இது பண்ணி ஒரு அரசியல் படமாக வரப்போகுது சார். அது அவருக்கு வந்து அரசியலாக வந்து ஏதாவது பயன்படுறதுக்கான வழி இருக்கா சார்?
அதெல்லாம் படத்தெல்லாம் முடிச்சுட்டு போக மாட்டாருங்க. சும்மா அவர் என்ன சொன்னதெல்லாம் உண்மையா? ஆயிரம் கலர் மாறி பச்சோந்தி மாதிரி போனவர் இதை மாத்தி போட்டுட்டு அடுத்தால படம் நடிக்க நடிச்சுட்டா நீங்க என்ன ஒண்ணு தூக்கில போட போறீங்களா? அது என்ன அஃபென்ஸா? சும்மா மார்க்கெட்டிங்கா கடைசி படம்னு வசூலை ஏத்ததுக்கு சொல்லுவாரு. கட்சியே படத்துக்கு வசூலை ஏத்ததுக்கு தானே வச்சிருக்காருன்னு தோணுது. எங்க லெட்டர் பேடு ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு முன்னாடி லெட்டர் பேடு கட்சியை ஒருத்தர் பார்லிமெண்ட் எலெக்ஷன் பண்ண வைப்பாரா? நியாயத்தை சொல்லுங்க. கட்சியை லெட்டர் பேடா ரெஜிஸ்டர் பண்ணாத கட்சியை லெட்டர் பேடா பேர் வைப்பாரா? அதை வச்சு சிஏ எதிர்ப்புன்னு அறிக்கை விடுவாரா? அப்ப சிஏ எதிர்த்து என்னத்தை செய்ய போறீங்க? சிஏ எதிர்த்து முஸ்லிம்களே நான் வந்து பீஸ்ட் படத்துல வந்தனால என்ன தப்பா நினைக்காதீங்க, நான் பாஜகவை எதிர்க்கிறேன், சிஏ எதிர்க்கிறேன்னு அந்த கோர்ட் படத்துக்கு பிரச்சாரத்தை பண்ணியிருக்கிறாரு. அது பிறகு கண்டுக்கல்ல, இவர் யாரும் சீண்டல்ல. இவர் என்ன ரஜினின்னா சீண்டி இருப்பாங்க, இவர் யாரும் சீண்டல்ல, தேடவே இல்லை. என்ன பண்ணாரு? மைக் படத்தை போட்டு சீமானுக்கு விளம்பரத்தை கொடுத்தாரு. எதுக்கு? உலக உலகம் உள்ள தமிழர்கள் மத்தியில goat படத்துக்கு ஒரு வசூலை பார்க்கலாம், தமிழ் தேசியர்கள் வந்து goat படத்துக்கு எதிராக இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் ஆதரவு கொடுப்பாங்கன்னு பார்த்தாப்புல. seeman மைக் சின்னத்தை போட்டு விளம்பரம் கொடுத்ததுல இந்த லாபத்தை பார்த்துட்டாப்புல. நீ லெட்டர் பேடை வச்சுட்டு தானே இதை பண்ணிட்டு இருக்கிறீங்க. ரெஜிஸ்டர் பண்ணாமலே லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு, ரெஜிஸ்டர் பண்ணாத பார்ட்டிக்கு லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு சிஏ எதிர்ப்புன்னு ஒரு அறிக்கை அறிக்கை கொடுத்தீங்க. ரெஜிஸ்டர் பண்ணாத லெட்டர் பேட் பார்ட்டியை வச்சுக்கிட்டு எதுவும் கொடுக்காம ஒரு குறியீடு மைக் படத்தை போட்டு ஒரு இதை கொடுத்தீங்க. அப்புறம் நீட் எதிர்ப்புன்னு ஒன்னா கொடுத்தீங்க. அப்போ உங்க நோக்கம் என்ன? இப்பதான் பார்ட்டியை ரெஜிஸ்டர் ஆயிருக்குது. ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு நீங்க தேர்தலில் போட்டியிட மாட்டீங்களா? அப்போ அது அது காமெடி பார்ட்டி தானே. ரெஜிஸ்டர் பண்ணா தேர்தலில் போட்டியிடணும்ல. அல்ல தேர்தலில் போட்டியிடக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டு தேர்தலில் போட்டியிடாம இது விக்கிரவாண்டியில் யாருக்கும் ஆதரவு இல்லை. விக்கிரவாண்டியில் உங்களுக்கு என்ன இருக்கு? என்ன நிரூபிச்சிருக்கீங்க? நீங்க ஒரு லெட்டர் பேட் கட்சியை சொல்லிட்டு விக்கிரவாண்டியில் யாருக்கும் ஆதரவு இல்லைங்க. அஜித் ஒன்னும் சொல்லாம அவரும் யாருக்கும் ஆதரவு கொடுக்கல. அவர் லெட்டர் பேட் கட்சி ஒன்றும் ரெஜிஸ்டர் பண்ணல. அப்ப இது இதுக்கெல்லாம் வித்தியாசம் தெரியாம மக்களை ஏமாத்திக்கிட்டு ஒரு தோற்றத்தை கொடுத்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறீங்க. நான் சொல்றது எல்லாமே கரெக்டான இதுதான்.
அப்போ கண்டிப்பா அவர் வந்து இது நடிப்பை விட்டு போக மாட்டார்.
அதெல்லாம் போக மாட்டாருங்க. அது சும்மா இந்த இந்த கடைசி படம்னு சொல்லி ஒரு ஹைப் ஏத்தி இதுக்கு வசூலை ஏத்துறதுக்குள்ள வேலைங்க அவரு. எங்க ரஜினி ரசிகர்னு சொல்லி வசூலை ஏத்துனாருங்க. எவ்வளவு மோசடியா எம்ஜிஆர் ரசிகர்னு சொல்லி வசூல் ஏத்ததுக்கு இதுல போனாரு, வேலாயுதத்துல போனாரு. எல்லாமே இந்த மோசடித்தனங்களுங்க. அஞ்சு லட்சம் பேர் வருவாங்கன்னு பேச வச்சாங்க. நான் ஐம்பதாயிரம் தாண்டி புதிய தலைமுறையில லாக் பண்ணி விட்டேன். இவரு புஷியானந்த வச்சு ஐம்பதாயிரத்தி ஐநூறுன்னு எழுதி கொடுத்தாங்கல்ல, நான் சொன்னதானே கரெக்டு, நீங்க அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்னு சொன்னதெல்லாம் தப்பு இல்ல. இப்பவும் நான் சொல்றேன், வாங்க இருநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடுங்க. எவ்வளவு ஓட்டு அடிக்கிறீங்களோ மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. ஜனநாயகத்தில் மக்கள் எஜமானர்கள். எனக்கு எவ்வளவு வரும்னு தெரியும். நீ இப்ப ரொம்ப சிக்கலான இடத்துக்குள்ளதான் வாரீங்க. நான் ஆதாரப்பூர்வமா அதை எனக்கு எக்ஸாம்பிளா சொல்ல முடியும். எப்படின்னா விஜயகாந்துக்கு நான் சொன்னேன் இல்லையா, அவர் மூணாவது வந்து இருநூறு தொகுதிக்கு மேல மூணாவது வந்தாரு. கமலஹாசன் ஒரு அறுபது செக்மெண்ட் கிட்ட மூணாவது வந்தாரு. தினகரன் ஒரு அறுபது செக்மெண்ட் கிட்ட மூணாவது வந்தார். நீங்க வரும்போதே அஞ்சாவது வாரீங்க.
உங்களுக்கு செல்வாக்கு இல்லைங்கிறது ஜெயலலிதா அம்மையாரே உங்களுக்கு செல்வாக்கு இல்லைன்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல நிரூபிச்சுட்டாப்புல. vijay அரசியல் செல்வாக்குல வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு நிரூபிச்சுட்டாங்க. அடுத்தாப்புல கள்ளக்குறிச்சிக்கு நீங்க சாராய சாவுக்கு போனீங்க, அது விக்கிரவாண்டிலையும் நீ உங்களுக்கு செல்வாக்கு இல்லைன்னு நிரூபணம் ஆயிட்டு. நீங்க விக்கிரவாண்டியில நின்று இருப்பீங்கன்னா திருமங்கலம் சரத்குமார் நிலமா தான் உங்களுக்கு
கூட்டம் வந்திருக்கும், ஓட்டு வந்திருக்காது.
கூட்டம் வந்திருக்கும், ஓட்டு விழாது. ஓட்டு உங்களுக்கு எதுக்கு போடணும்? என்ன சொல்லி வாரீங்க நீங்க? என்ன கொள்கை உங்களுக்கு இருக்கு? சும்மா சரத்குமாருக்கு ராதிகாவுக்கும் திருமங்கலத்துல கூட்டம் வந்து ஓட்டு வந்தா. சோ நீங்க அது அஞ்சாவது வாரீங்க. அஞ்சாவது வரும்போது உங்களுக்கு முன்ன நாலு பேர் இருக்காங்க, எப்படி ஓட்டு வரும்? ரொம்ப சிரமமானதுல தான் இருக்காப்புல. பலர் ரெண்டு பெர்சன்ட் கணக்கு போடுறாங்க. சிலர் அவர் வந்து அவர் கையில கொஞ்சம் காசு இருக்கு, அது ரெண்டுன்னு சிலர் கணக்கு போடலாம், மூணுன்னு கணக்கு போடலாம், கொஞ்சம் அதிகமாக கூட பலர் கணக்கு போடலாம். செல்லா காசா இவரோட நடவடிக்கையில போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பாஜக பொருளாளர் எஸ் ஆர் சேகர்ஜி அதான் சொல்றாரு, அவரு அவரோட கையில இருக்கு, செல்லா காசா போறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. நான் இவ்வளவுக்கெல்லாம் உங்களுக்கு எதிரான விமர்சனங்களை தான் வைக்கிறேன். ஆனா பொய்யாட்டோ மோசடியாட்டோ நான் ஏதாவது சொல்றேன்னா இல்ல, தரவுகளோட ஆதாரங்களின் அணிவகுப்பு. நான் சொல்றது எல்லாமே ஆதாரங்களின் அணிவகுப்பு. நாளைக்கு நீங்க என்ன ப்ரூவ் பண்ண போறீங்கிறதுல அஞ்சாவது வர்றதுனால வாய்ப்பு இல்லை ராசான்னு நான் சொல்றேன். விஜயகாந்த் மூணாவது வந்தனால வாய்ப்பு இருந்தது. கமலஹாசனும் தினகரனும் ஒரு எட்டு ஒரு அறுபது எழுபது செக்மெண்ட்லயாவது எம்பி எம்பி அப்படி கன்வெர்ட் பண்ணி பார்க்கிறேன். மூணாவது வந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் அஞ்சு புள்ளி அஞ்சு ஒருத்தருக்கு வந்து, ஒருத்தருக்கு மூணு புள்ளி ஏழு வந்தது. அவங்களுக்கு வந்து மூன்றாவதுங்கிற லெவலுக்குள்ள ரெண்டு பேருமே மூன்றாவதுக்கு போட்டி போட்டு வந்தாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் மூணு புள்ளி ஏழு, ஒருத்தர் அஞ்சு புள்ளி அஞ்சு வந்தாப்புல. இன்னைக்கு களம் வரும்போது திமுக அணி, அண்ணா திமுக, தேமுதிக அணி, எஸ் சார், தேசிய ஜனநாயக கூட்டணி, நாம் தமிழர், நாலு பேரு களத்துக்குள்ள இருக்கிறாப்புல. நீங்க அஞ்சாவது வாரீங்க. நீங்க அப்படி ஒண்ணும் பெரிய செல்வாக்க காட்டினவங்களும் இல்ல.
Ready sir.
அப்போ ஜெயலலிதா கிட்ட மோதி செல்வாக்கு இல்லைன்னு நிரூபணமானவர், கள்ளக்குறிச்சியில செல்வாக்கு, கள்ளக்குறிச்சியில சாராயச்சாவை பார்த்து விக்கிரவாண்டியில செல்வாக்கு இல்லைன்னு நிரூபிச்ச நிரூபணமானவர், அப்போ பல கலர் மாறினவர், சந்தர்ப்பவாதின்னு பேர் எடுத்தவர், அஞ்சாவதா வந்தா என்ன ஓட்டு வரும்? ஸோ ரொம்ப குறைஞ்ச ஓட்டு தான் வரும். எனிவே ரெண்டாயிரத்தி பதினாறுல seeman உக்கு வந்த மாதிரி, ரெண்டாயிரத்தி ஆறுல விஜயகாந்துக்கு வந்த மாதிரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கமல்ஹாசனுக்கு வந்த மாதிரி ஒரு கூட்டஞ்சாக்க கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தர் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கேண்டிடேட் போட்டா அது அஜித்னாலும் சூர்யானாலும் விஜய்னாலும் ஒரு வாக்கு வரும். அந்த வாக்கு என்னங்கிறது சீயிங் is believing ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகுதான் தெரியும். அதை வச்சுக்கிட்டு நீங்க இப்போ சினிமா சென்றிக்கா இது பப்ளிசிட்டி தேடிட்டு இருக்கீங்க, இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, அது நல்ல அறுவடை தான். இன்வெஸ்ட் பண்ணி அறுவடை பண்றீங்க. தொழிலில் ஒருத்தர் வளர்றதுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அறுவடை பண்ணதுக்கு பண்ணல தப்பு இல்லை. அரசியல் களம் நீங்க கட்சி ஆரம்பிக்காமலே கட்சி ஆரம்பிச்சு வச்சுக்கிட்டே கண்டஸ்ட் பண்ண மாட்டேன்னா உங்களை நான் சந்தேகப்படுறேன். நீங்க வந்து சீரியஸான பிளேயர்ஸ் அல்ல. அது மட்டும் இல்லை, இப்படி சீரியஸா இல்லாம வர்றதும் உங்களுக்கு ஆபத்து. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு கமலஹாசன் வெள்ளூர், ஆம்பூர், வாணியம்பாடி, விக்கிரவாண்டி, நாங்குநேரி எங்கேயும் கேண்டிடேட் போடல. தினகரன் வெள்ளூர், ஆம்பூர், வாணியம்பாடி, விக்கிரவாண்டி, நாங்குநேரில் கேண்டிடேட் போடல. ஆர்கே நகர்ல ஜெயித்தவர் என்னாச்சு? ரெண்டு ரெண்டரை பர்சன்ட்டுக்கு போயிட்டாங்க. seeman அவர் வளர்ச்சியில ஆறு புள்ளி எட்டு சதவீதத்துக்கு போயிட்டாரு. ஸோ இதுவும் உங்களுக்கு ஆபத்து தான். நீங்க சீரியஸான பிளேயர் இல்ல. கட்சின்னு ஒண்ணை வச்சுக்கிட்டு பப்ளிசிட்டியை ஆட்களை வச்சுக்கிட்டு குஷ்பு சேர்றாரு, ரோஜா சேர்றாரு, அப்படி இதில் பண்ணிக்கிட்டு சீமானே கிண்டல் பண்றாரு. உசிலம்பட்டியில கூப்பிட்டாங்க, மயிலாடுதுறையில கூப்பிட்டாங்க, மன்னார்குடியில கூப்பிட்டாங்க, ஜாக்கி சான் கூப்பிட்டாப்புல, ஜப்பான்ல கூப்பிட்டாங்க, மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாப்புலன்னு அந்த கோவை சரளா மேட்டரை வச்சு கிண்டல் பண்றாரு. அப்படி கிண்டலுக்கு ஆளாகாம நீங்க விஜயகாந்த் மாதிரி எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னே வந்திருக்கலாம், கமல்ஹாசன் மாதிரி கொஞ்ச நாள் முன்னே வந்திருக்கலாம். இப்போ கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு லெட்டர் பேடா இருக்கிறதும் உங்களை வந்து புலி வருது புலி வருது கதையா, ஒருவேளை நீங்க உண்மையிலே வந்தா கூட அது ஒரு சீரியஸா யாரும் பார்க்காத ஒரு தன்மை தான் உங்க மேல இருக்குங்கிறதா நம்மளோட கருத்து. ஸோ விஜயை பற்றி நம்ம எல்லாம் கரெக்டாக தான் சொல்றோம், அது ஆதாரபூர்வமாக தான் சொல்றோம். என்ன இருக்குங்கிறது மக்கள் தீர்ப்பளிக்கட்டு. ஜனநாயகத்தில் மக்கள் எஜமானர்கள், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை காத்திருப்போம்.
சார், நீங்கள் இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய அரசியல் கட்சி தலைவர்களை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கீங்க. நிறைய வந்து லைக் உங்களுக்கு உங்களுக்கு வந்து நிறைய நெகட்டிவ் இதெல்லாம் வருங்க சார். ஆனால் வந்து இந்த vijay ரசிகர்கள் வந்து உங்களை வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்ப பயங்கரமாக ரொம்ப வன்மமாக வந்து இது பண்ணுறாங்களே சார், அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அது அவங்க கிளைம் பண்ணலாம், அது தப்பே இல்லை. அவங்க கிளைம் பண்ணலாம், அது கிளைம் பண்ணதுல தப்பே இல்லை. விஜய்க்கும் லாபம் தான். இப்ப நீங்க சிவகார்த்திகேயன் களத்துல நிற்கிறாரு, அஜித் நிற்கிறாரு, இவங்கெல்லாம் ஒரு அரசியலுங்கிற ஒரு பின்புலமும் ஒரு பப்ளிசிட்டி இல்லாம நிற்கிறாங்க, வெறும் சினிமாட்டிக்கா நிற்கிறாங்க. vijay சினிமாட்டிக்காவும் நல்ல டான்சர், ஃபைட்டர், அது நம்ம மறுக்க வரல. இப்ப கொஞ்சம் ஏஜ் தெரியுது என்றாலும் அவர் நல்ல டான்சர், ஃபைட்டருங்கிறதுல மாறுபட்ட கருத்து இல்லை. அப்போ அவருக்கு வந்து கூடுதலா அந்த அரசியல் இது பப்ளிசிட்டியை கொடுக்குது. படத்துல இது வெங்கட் பிரபுக்கு தம்பி கட்சிக்கார மாதிரி வசனம் பேசுறாரு, vijay அதை இது பண்றாரு, அதெல்லாம் கூடுதலா ஒரு பப்ளிசிட்டியை வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்குது. அப்போ இது வந்து போட்டியாளர்களுக்கு இல்லாத ஒண்ண இவர் இன்வெஸ்ட் பண்ணி உருவாக்கி வச்சிருக்கிறார். அது கூடுதல் லாபம் படத்துக்கு. ஸோ அதை நம்ம புட்டு புட்டு வச்சு எக்ஸ்போஸ் பண்றோம். அப்ப அவங்க இந்த அரசியல் லாபம்ங்கிற இந்த ஒரு ஆயுதம் இல்லாம சிவகார்த்திகேயனும் அஜித்தும் வராங்க. இவர் அரசியல் லாபம்ங்கிற ஆயுதத்தோட வரார். அரசியல் லாபத்துக்கு இன்வெஸ்ட் பண்றாரு. ஒரு பிராண்டிங் மாஸ்டர் வச்சு அவரு காசு கொடுத்து அவரு எனக்கு எதிராக periyar Saravanan, என் நண்பர் சேக்குவாரா ஜெய்சங்கர், வீர விக்னேஷ் ஒருத்தர், இவங்களெல்லாம் வச்சு எனக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அதனால R D versus Vijay, R D R D வந்து விஜய் அம்பலப்படுத்துறாரு. ஆர்டி கமலஹாசன் சுதந்திர போராட்ட ரத்தம் சுத்த வீரர்கள், ஜெயலலிதாவை எதிர்த்து நின்னாரு. ராஜ்நாத் சிங் கமலஹாசனுக்காக பேட்டி பேட்டி அடிச்சாங்க. ஜெயலலிதா கமலஹாசன் இறங்கி வந்தாப்புல மீண்டும் நடிச்சு காட்டுறேன். இவரு உலகத்தை காக்கும் அம்மா தாயே என்னையும் ரட்சியுமான்னு நின்னாரு. அப்போ அவர் சுத்த வீரர் கமலஹாசன் எங்க ஜெயலலிதா பணத்துக்காக படத்துக்காக சுயமரியாதை இழந்து கெஞ்சின விஜய் எங்க? இதைத்தான் நம்ம சொல்றோம். விஜய் ரசிகர்கள் பொய்யுங்கிறாங்களா? விஜய் ரசிகர்கள் பொய்ன்னு சொல்றாங்களா? இத ஊடகவியலாளர்கள் பொய்ன்னு சொல்றாங்களா? விஜயிட்ட காசு வாங்கிக்கிட்டு எனக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணக்கூடிய அந்த பிராண்டிங் மாஸ்டர் பொய்யுங்கிறாரா? உண்மைங்க, உண்மையை சொல்றாங்க. இது தேவையில்லை உங்களுக்கு. என்ன சீண்டுனால தானே நீங்க கோலத்தனமா நின்னீங்க, கமலஹாசன் சுத்த வீரமா நின்னாருங்கிறத உண்மையை நம்ம எக்ஸ்போஸ் பண்றோம். இந்த மாதிரி இன்னும் விஜயை பற்றி தரவுகளோட கூடிய விஷயங்கள் நான் சொல்லுவேன். யாரையும் தரவுகள் இல்லாம சொல்ல மாட்டேன், ஆதாரம் இல்லாம யாரையும் நான் சொல்ல மாட்டேன். ஆதாரத்தோட தான் நான் பண்ணுவேன். நாளைக்கு என்ன ஓட்டு எடுப்பாங்கிறதுக்கு ஏன் கணிப்பு நாலு சதவீதம் தாண்ட மாட்டாருங்கிறது என் கணிப்பு. நீங்க உங்க கணிப்பை கணிச்சுக்கலாம், உங்க கிளைமை வச்சுக்கலாம். இருபத்தி ஆறுல தேர்தல் ஆணையம் அதை சொல்லிட்டு போகும், அதோட காத்திருப்போம், அவ்வளவுதானே. நான் நடந்த விஷயத்துல தரவுகள் கரெக்டா இருக்கும். நடக்க போறதுல பத்து கெட்டு நான் சொன்னது சரியா வந்திருக்குது. அவருக்கு மாநாடு விஷயத்துல நான் சொன்னதான் கரெக்டா வந்தது. அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்னு சொன்னவெல்லாம் மோசடின்னு ஆயிப்போச்சு. நான் சொன்ன ஐம்பதாயிரங்கிறதா கரெக்டுன்னு ஆயிப்போச்சு. சோ நான் சொல்றது கரெக்டா கிரெடிபிலிட்டியோட, என் கிரெடிபிலிட்டி நாளைக்கு நிக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். நடிகர் விஜய் என்ன புரிஞ்சுக்குவாருன்னு நினைக்கிறேன். இடைத்தரகர்கள் வந்து நமக்கு எதிராக யாரையும் தூண்டி விடலாம், நடிகர் விஜய் புரிஞ்சுக்கிடுவாருன்னு நம்புறேன்.
சார் ரொம்ப நன்றி சார். நான் எப்பயும் போல் நிறைய தரவுகளோட வந்து இந்த நேர்காணலை வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ வந்து மக்கள் என்ன சொல்கிறாங்கன்றதை பார்ப்போம் சார். நன்றி சார்.